கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். என்னங்க, என் முன்னாடி ரெண்டு தண்ணி இருக்கிறத பார்க்குறீங்களா? ஒன்று நல்லா பியூரா சுத்தமாக, இன்னும் நல்லா அழுக்கா ரொம்ப அசுத்தமாக இருக்குதுல்ல. இன்னைக்கு அது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம இருதயம் பியூரா இருக்குது, சுத்தமாக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். மனிதர்களுக்கெல்லாம் நம்ம அப்படி தான் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நம்மளை பற்றி நம்மளை சோதித்து நம்மளை பார்க்கணுன்னா நம்ம ரொம்ப அசுத்தமாக இருக்கிறோம். அதாவது பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில் இருக்கிறோங்க. பாவம் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, நிறைய பாவங்கள் நிறைய சூழ்நிலை நிமித்தமாக நம்மளை தாக்கிட்டே இருக்குதுங்க. போதை வஸ்திரங்கள், இன்னைக்கு போதைலாம் சொல்ல போனால் எக்கச்சக்கமான காரியங்கள் இருக்குது. இச்சை, ஆசைகள், அது மாத்திரம் இல்லை, இந்த ஃபோன் அடிக்ஷன், நிறைய அடிக்ஷனில் இன்னைக்கு நம்ம எப்படிடா அதில் வெளியில் வர முடியாமல் திக்கி திணறி தவித்து கொண்டிருக்கிறோங்க. ஆனால் ஒரு மனுஷன் இருந்தார், யோசேப்புன்னு ஒரு மனுஷன். தன்னோட வாழ்க்கையில பாவத்துக்கு முன்பதாக அவர் பேசுறாருங்க. தன்னோட வாழ்க்கையில பெரிய பாவம் ஒன்று வருது. ஆனா அந்த பாவத்துக்கு முன்பதாக எப்படி தெரியுமா பேசுறாரு? எதனால பேசுறாரு தெரியுமா? அவருக்குள்ள ஒரு வார்த்தை இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து அவருக்குள்ள இருந்தாரு. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது, அவர் நம்ம வார்த்தையா இருக்கும் பொழுது நம்மளால கூட பேச முடியுங்க. எஸ்பெஷலி இந்த வாலிபருக்கு மத்தியில நிறைய பாவங்கள் காணப்படுங்க. ஆனா வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான்? தேவனுடைய வார்த்தையின்படினால தானே. இன்னைக்கு நம்ம பியூரா இந்த தண்ணியை குடிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளால முடியலல்ல. ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருங்க. வாலிபன் தனது வழிதனையே எதனால் சுத்தம் செய்வான்? தேவனே உமது வார்த்தையின்படியே காத்து கொள்வதனால். தேவனே உமது வார்த்தையின்படியே காத்து கொள்வதனால். வார்த்தையில, அதாவது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில இந்த பாவத்தை விட்டு முற்றிலுமாக நம்ம விலக்கி இந்த பியூரான இயேசு கிறிஸ்துவின் அந்த வார்த்தையில நிலைத்திருப்போம். நம்ம நிச்சயமாக சுத்தம் செய்வார். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.